நம்ம சிங்கம் சமர் ரிஸ்விக்கு வந்துட்டு ஒரு முக்கியமான பொறுப்பை கொடுத்துருக்காருங்க. இந்த பிளேஸ் உனக்கு தானு. சிங்கம்னா csk டீமோட தலையார் அவர் தான் எம்எஸ் தோனி. மிரண்டுட்டார். அதாவது இப்படி ஒரு வாய்ப்பு வந்துட்டு இளம் பிளேயருக்கு யாருக்குமே கிடச்சிருக்காதுங்க. பட் அந்த வாய்ப்பை எடுத்துக்கன்னு தோனி கொடுத்துருக்காரு. இந்த நிலையில் csk ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு குட் நியூஸ் என்னென்னா, RCB டீம் பிளேயர்கள், அதாவது ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் பிளேயர்கள் இங்கே வந்துட்டாங்க. ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச் ஈரானிக்கும் நடந்ததுங்க. Virat Kohli, Faf du Plessis, Maxwell வரல, மற்ற இருக்கிற பிளேயர்கள்லாம் வந்துட்டாங்க, அந்த லோக்கல் பிளேயர்கள். ஓகேவா? எதுக்குன்னா சென்னை ஆடுகளம் கண்டிஷனில் RCB சென்னையை வின் பண்ணதே கிடையாது. இந்த ஆடுகளத்தை இளம் பிளேயர்கள் புரிஞ்சுக்கிறா. RCB டீம் இளம் பிளேயர்கள் வந்துட்டு இங்கே இறங்கியிருக்காங்க. இவங்களோட வந்துட்டு csk பயிற்சி ஆட்டம் ப்ளே பண்ணாங்க. நம்ம தோனி வந்துட்டு களமிறங்கலைங்க. அதுதான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, ஒரு முக்கியமான பொறுப்பை சம்மர் ரிஸ்வி கிட்ட கொடுத்துருக்காரு. நீ தான்டா சம்மரில் சக்கட்டு பண்ணணும்னு புரட்டி போட்டார், அடிச்சு தும்சம் பண்ணிட்டாருங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு ஓவரில் வின் பண்ணி கொடுத்துட்டாரு Sameer rizvi. RCB டீம் அந்த இளம் படைகளை வந்துட்டு பொறிச்சு எடுத்துட்டாரு என்றே சொல்லாங்க. சிக்ஸர் அப்பா அந்த மனுஷன் அடிக்கிறாரு பாருங்க. தோனியெல்லாம் என்னங்க தோனி, அந்த பழைய தோனி மாதிரி சிக்ஸர் அசால்ட்டாக அடிக்கிறாப்புல, வீசுறாப்புல. கிட்டத்தட்ட பதினோரு சிக்ஸர் அடிச்சிருக்காருங்க. அதனால தான் பன்னெண்டு ஓவரில் csk வின் பண்ணியிருக்காங்க. பூச்சி மாதிரி நசுக்கி எடுத்துட்டாரு Sameer rizvi. இந்த மேட்ச் பா பார்த்த பிறகு என்ன சொல்கிறது, ஒரு மிகப்பெரிய அவருக்கு போஸ்ட் கொடுத்துருக்காரு என்றே சொல்லலாம் எம்எஸ் தோனி. அம்பத்தி ராயுடு நான்காவது பிளேஸில் இறங்குவார் இல்லையா, அம்பத்தி ராயுடு ரிட்டையர்மெண்ட், நீ தான் இனிமேல் அந்த பிளேஸில் இறங்குற. அதாவது RCBக்கு எதிரான முதல் மேட்ச் வர்ற ஃப்ரைடே நடக்குதுங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான். ipl ஃபீவர் இப்போயே நெருங்கிருச்சு. டைரக்டாக அதாவது சமர் ரிஸ்விக்கு இந்த போஸ்ட் கொடுத்துருக்காரு. நீ தான் நாலாவது ஆர்டரில் வந்துட்டு பேட் பண்ணணுன்னு மிரண்டுட்டாருங்க. அந்த ஒரு ஸ்பார்க்காக என்னன்னு தெரியல, ரணகலமாக இதுக்கு முன்னாடியே அவர் சொல்லியிருக்காரா என்னன்னு தெரியலங்க. அதுதான் RCBயை வந்துட்டு நாசம் பண்ணி விட்டாரு, பொழந்து பொறிச்சு எடுத்துட்டாரு என்றே சொல்லாங்க. சிக்ஸர் தான் அந்த மனுஷனுக்கு மிகப்பெரிய ஹிட்டே வந்துட்டு சிக்ஸர் தாங்க. ஈஸியாக எலகண்டாக தட்டி விடுறாரு என்பது குறிப்பிடத்தக்கது. அதுதான் தோனி மனசில் அப்படியே கேட்ச் பண்ணி கேட்ச் ஆகிட்டார் என்றே சொல்லாங்க. RCB டீம் அந்த லோக்கல் படை இருக்காங்க இல்லையா, டுவெண்ட்டி ஓவரில் நூற்றி அறுபத்தஞ்சு ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. தேஷ்பாண்டேவே நாலு விக்கெட் எடுத்தார். அப்புறம் csk பின்னர் அந்த பிரசாந்த் சோலாங்கியா அவர் ஒரு மூணு விக்கெட் எடுத்தாருங்க. மெயினான பிளேயர்கள் நம்ம csk டீமில் ப்ளே பண்ணல. இளம் பிளேயர்கள் அங்கேருந்து வந்ததுனால இங்கேருந்து இளம் பிளேயர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. Sameer rizvi அதாங்க சம் சம்மரில் வந்துட்டு எரிஸ்டார் என்றே சொல்லலாம் RCB டீமை. முப்பத்தி ஒன்பது பந்தில் வந்துட்டு தொண்ணூற்றி மூணு ரன் விளாசினார். ஓகேவா, மேட்சை முடிச்சு கொடுத்துட்டாருங்க. பன்னெண்டு ஓவரில் வந்துட்டு csk வின் பண்ணிட்டாங்க. ராச்சின் ரவீந்திராவும் ப்ளே பண்ணியிருக்காரு. பதிமூணு பந்தில் வந்துட்டு இருபத்தி மூணு ரன் அடிச்சுட்டு அவுட் ஆயிட்டாருங்க. ஃபைனலாக Sameer rizvi வந்துட்டு அம்பத்தி ராயுடு பிளேஸை பிடிச்சிட்டாருங்க. அம்பத்தி ராயுடு சிக்ஸர் அடிக்க தோனி சொல்லி கொடுத்தாரு, அம்பத்தி ராயுடுக்கு இப்படி தான் அடிக்கன்னு. பட் இவர் சொல்லாமலேயே சிக்ஸர் சோக்காவாக அடிக்கிறார் என்றே சொல்லாங்க. அம்பத்தி ராயுடுவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக அந்த நாலாவது ஆர்டரை கரெக்டாக என்ன சொல்கிறது ஃபுல்ஃபில் பண்ணுவார்னு நினைக்கிறீங்களா நம்ம Sameer rizvi? தோனியோட இந்த பிளான் வந்துட்டு சக்ஸஸ் ஆகுமா? கருத்தை பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.